ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, Tamil Nadu Assured Pension Scheme, சுருக்கமாக சொல்லப்போனால் டிஏபிஎஸ். இந்த பென்ஷன் ஸ்கீம் யாருக்கு தாங்க அப்படின்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது வந்து அரசு ஊழியர்களுக்காக ஒரு ஓய்வூதிய திட்டம் தான் இது. அதாவது ரெண்டாயிரத்தி மூணு ஏப்ரல் ஒன்றுக்கு முன்னாடி பணியில் சேர்ந்தவங்க எல்லாமே பழைய ஓய்வூதிய திட்டத்தை வாங்கிட்டு இருந்தாங்க. அதாவது ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அதுதான் பென்ஷன்னு சொல்கிறோம். அது வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி மூணு ஏப்ரல் ஒன்றுக்கு அப்புறமா வேலைக்கு சேர்ந்தவங்க எல்லாமே Contributory Pension Scheme அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎஸ்க்கு கீழே வந்துட்டாங்க. கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குற எல்லாருமே, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கவங்க. இப்போ இந்த சிபிஎஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு வந்து மாதம் மாதம் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து பிடிப்பாங்க நம்மளோட சம்பளத்துலேருந்து. அதே மாதிரி அரசாங்கமும் ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து நமக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுக்கு அப்படியே வருஷம் வருஷம் ஒரு இன்ட்ரெஸ்ட் சேர்ந்துட்டே வரும். நம்ம ரிட்டையர்மெண்ட் அப்போ ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஆனால் வந்து நமக்கு பென்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஓய்வூதிய தொகை வந்து பெரிதளவில் இருக்காது. ஏன்னா இந்த அமௌண்ட் அப்படியே போய் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க ஷேர் மார்க்கெட்டில். அப்போ ஷேர் மார்க்கெட்டில் பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுக்கு வர ப்ராஃபிட்டை பொறுத்து நமக்கு ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட் வந்து கூடவோ குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத நம்மளால் வந்து அஷோர்டாக சொல்ல முடியாது. இதனால என்ன பண்ணாங்கன்னா, நிறைய அரசு இயக்கங்கள், சங்கங்கள் அவங்க எல்லாருமே வந்து நிறைய போராட்டங்களை முன்னெடுத்து அவங்களுக்குன்னு ஒரு பென்ஷன் ஸ்கீம் வேணும், எங்களுக்கு பழைய பென்ஷன் ஸ்கீம் வேணும் அப்படின்னு கேட்டதுனால அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஓய்வு பெற் ஒரு வந்து ஒரு குழுவை வந்து அமைக்கிறாங்க. இந்த ஓய்வூதிய திட்டத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அரசுக்கு வந்து ஒரு அறிவுரை வழங்குறதுக்காக கூடுதல் தலைமை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி அப்படிங்கிறவரோட தலைமையில் ஒரு குழுவை அமைச்சு, நீங்கள் வந்து ஒரு விரிவான ஆய்வை செஞ்சு எல்லா பங்குதாரர்களோட கலந்துரையாடி ஒரு அறிக்கையை சமர்ப்பிங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்கிறாங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்திலையும் நம்மளோட சிபிஎஸ்லேயும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்துலையும் என்ன இருக்குது அப்படின்றதையும். அதுக்கப்புறமா வந்து இவங்க எல்லாரோடையும் கலந்துரையாடி ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அதை தொடர்ந்து நீண்ட காலமாக இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களோட எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்கிற விதமாக அனைவருக்கும் வந்து தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இது கொடுக்குறாங்க. ஒரு அறிவிப்பை வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து வெளியிடுறாங்க. இப்போ இந்த டிஏபிஎஸ் அப்படிங்கிறதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஒரு அரசு ஊழியருமே ஓய்வு பெறும்பொழுது அவங்களுக்கு குறைந்தபட்சமாக அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு ஓய்வூதியம் கொடுக்கணும். மாதம் மாதம் அவங்களுக்குன்னு உறுதியாக ஒரு ஓய்வூதியம் கொடுக்கறது தான் அந்த அஷோர்டு பென்ஷன் ஸ்கீம். இப்போ இதில் யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா பணியில் சேரக்கூடிய எல்லாருக்குமே இந்த டிஏபிஎஸ் தான் வரும். அதுக்கு முன்னாடி இப்போ ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறமா பணியில் சேர்ந்துருப்பாங்க இல்லையா, நமக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் ஆகி சிபிஎஸ்ல வந்தவங்க அவங்களோட ரிட்டையர்மெண்ட் அப்போ இதில் அந்த ஒரு பெனிஃபிட் இருக்குது. அவங்களோட ரிட்டையர்மெண்ட் அப்போ அவங்க சிபிஎஸ் எடுத்துக்கலாமா இல்லை இந்த டிஏபிஎஸ் போய்க்கலாமான்றது அவங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? எனக்கு வந்து இந்த அஷோர்டு பென்ஷன் ஸ்கீமில் வரதுனாலும் நான் அந்த டைமில் போய் எனக்கு ஒரு பென்ஷன் அமௌண்ட் வரும், அதை வச்சு நான் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து வேண்டாம், எனக்கு வந்து என்னோடய அமௌண்ட் மட்டும் எனக்கு இது வரைக்கும் பிடிச்ச அந்த பங்கு அந்த சந்தா தொகையோட வட்டி சேர்த்து எனக்கு அது மட்டும் கொடுங்க அப்படின்னாலும் நான் வந்து சிபிஎஸ் போய்க்கலாம். இது வந்து எம்ப்ளாயரோட விருப்பம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா பணியில் சேர்றவங்க எல்லாருமே இந்த டிஏபிஎஸ் திட்டத்துக்கு கீழே தான் வராங்க கம்பல்சரி. இதில் என்ன பெனிஃபிட் இந்த டிஏபிஎஸ்ல அப்படின்னு பார்க்கும்பொழுது, அரசு ஊழியர்கள் வந்து ரிட்டையர்ட் ஆகும்போது அவங்க கடைசியாக பெற்ற மாத சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் வந்து நமக்கு வந்து ஓய்வூதியமாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஓய்வூதியத்தப்போ எப்படி வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அகவிலைப்படி உயருதோ அந்த மாதிரி வந்து பென்ஷனருக்கும் அகவிலைப்படி உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கும் அதே மாதிரி தான் நம்மளோட சம்பளத்தில் நம்ம வந்து பத்து சதவீதத்தை வந்து நம்ம பங்களிப்பாக கொடுக்க வேண்டியது இருக்குது. ஓய்வூதியம் வழங்குறதுக்கு தேவையான அமௌண்ட்டை வந்து தமிழ்நாடு அரசாங்கமே வந்துட்டு ஏற்றுக்கொள்ளும். அதே மாதிரி நமக்கு ஓய்வூதியதாரர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பென்ஷனர் இறந்துட்டாருன்னா அவரோட ஃபேமிலிக்கு வந்து குடும்ப ஓய்வூதியம் கொடுப்போம், ஃபேமிலி பென்ஷன். அப்போது நம்ம வாங்குற அந்த பென்ஷனர் வாங்குற அமௌண்ட்டில் அறுபது பர்சன்டேஜ் வந்து அவருக்கு ஃபேமிலி பென்ஷனாக கொடுக்குறாங்க. இப்போ வந்து அதே மாதிரி நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட் வந்து இதில் வந்து அதிகபட்சமாக இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வைக்கிறாங்க. ரிட்டையர்மெண்ட் அப்போவோ இல்லை பணியில் இருக்கும்போது இருந்தாலோ அவரோட பணி காலத்தை பொறுத்து அவருக்கு வந்து அதிகபட்சமாக ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுப்பாங்க. அது இல்லாமல் நம்ம இப்போ ரிட்டையர்மெண்ட் அப்போது பணி ஓய்வு பெற்ற பிறகு என்ன ஆகும் அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் ப்ளஸ் மாதம் மாதம் பென்ஷன். இதுதான் இந்த டிஏபிஎஸோட ஒரு ஸ்கீம். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ரீசெண்டாக இதை செயல்படுத்துறதற்கு இந்த இடைப்பட்ட காலத்தில் சிபிஎஸ்ல சேர்ந்து டிஏபிஎஸ் வருது இல்லையா, அதாவது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே சேர்ந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் ஓய்வு பெற்றவங்களுக்கு ஒரு சிறப்பு கருணை ஊதியமும் வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த இந்த டிஏபிஎஸ் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து தாங்க நடைமுறைக்கு வருது. இந்த சிறப்பு ஓய்வு, இந்த கருணை ஓய்வூதியம் சொன்னோம் இல்லையா, அந்த நடுவில் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு அதுக்குன்னு சில பல டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கருணை ஓய்வூதியத்துக்கு யாராவது வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து சில ஆவணங்கள் ரெடியாக இருக்கணும். Aadhaar card, PAN card, passbook நகல், அவங்களோட அதாவது அவங்க ஊழியர் இல்லைன்னா அவங்களோட மனைவியோ கணவரோ யாரோ இருக்காங்கன்னா அவங்களோட இருக்கக்கூடிய ஃபோட்டோ, அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா அது லைஃப் சர்டிஃபிகேட்டு, சிபிஎஸ் தொகை வழங்க உத்தரவிடப்பட்ட நகல், இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் நம்ம ட்ரெஷரியில் பார்த்து அவங்க தரக்கூடிய அந்த படிவத்தை வந்து ஃபில் பண்ணி நம்ம கருவூலத்துக்கு அனுப்பி டிஏபிஎஸ் வேணும் இந்த மாதிரி கொடுத்து எனக்கு வந்து கருணை ஓய்வூதியம் கொடுங்க அப்படின்னு கேட்டோம்னா கருணை ஓய்வூதியமும் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்த இந்த டிஏபிஎஸ் தமிழ்நாடு அஷோர்டு பென்ஷன் ஸ்கீமோட ஒரு எல்லா விவரமும் இதுதான். ஸோ இந்த மாதிரி நிறையா ஒரு அரசு சம்மந்தப்பட்ட குறிப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு, விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.